நம்முடைய உண்கிற உணவின் பிரகாரம், நம்முடைய வாழ்க்கை முறையின் பிரகாரம் நம்ம நம்முடைய வாழ்க்கைய ஒரு வயசு வரைக்கும் தீர்மானிக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் வாசிக்கிறோம் பாருங்க, திருப்பாடல்கள் தொண்ணூறு பத்துல, எங்கள் வாழ்நாள் எழுபது ஆண்டுகளே, வலிமை மிகுந்தோருக்கு எண்பது, அவற்றில் பெருமைக்கு உரியன துன்பமும் துயரமுமே, அவை விரைவில் கடந்து விடுகின்றன, நாங்களும் பறந்து விடுகின்றோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நம்ம வாழலாம், எண்பதுக்கு மேல வாழலாம், சில பேர் நூற்றி இருபதுக்கு வாழலாம், நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்றாங்க. ஆனா வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய வாழ்நாள் எழுபது ஆண்டுகள், வலிமை மிகுந்தோருக்கு இந்த எண்பது. இப்ப இந்த எண்பது ஆண்டுகளை, இந்த எழுபது ஆண்டுகளை எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த சில பேர் முப்பது வயசுலயே மரிக்கிறாங்க, சில பேர் பிறந்து ஒரு மாசம் ஒரு மாசம் குழந்தையில மரிக்குது, ஒரு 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 டே ஒரு நாள் குழந்தை கூட மரிக்குது. அப்ப ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாழ்க்கைய நான் எப்படி வாழ்றேன், ஆண்டவர்கிட்ட நம்ம இந்த வாழ்நாளை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்கணுமா, ஒவ்வொரு நாளும் கேட்கணுமா? எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை எப்பேற்பட்டது என்ற அந்த நிதர்சனமான உண்மையை நான் அறிந்து அந்த உண்மைக்கேற்ப என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜீவன் ஒரு நிலையற்ற ஒரு வாழ்க்கை, நிலையற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு மாயையான ஒரு வாழ்க்கை, காலையில மலர்ந்து மாலையில உதிர்ந்து போகிற இந்த ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நான் எப்படி வாழ வேண்டும். அதான் வார்த்தை சொல்லுது திருப்பாடல் தொண்ணூறு பன்னிரெண்டுல, எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். யாராவது இந்த மாதிரி ஜெபிச்சிருக்கீங்களா? ஆண்டவரே என் வாழ்நாளை கணிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல. ஆண்டவரே, எங்க நாட்களை உன் பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம்னு அப்படி ஜெபிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து
இல்லைங்க சிஸ்டர்.
நான் ஜெபிச்சிருக்கேன் சார்.
கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி சொல்லி அப்படி ஜெபிச்சிருக்கிறோம்.
நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், என் வாழ்நாள் கணிக்க எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்பேன் சார்.
ஆமென்.
ஆண்டவரே, இந்த ஒரு நாள் ஆயுளை நீடித்து கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நீர் என்னோடு இருந்து என்னை
வாழ போறேன், எப்படி வாழ போறேன், உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு என் வாழ்நாளை கணிக்க எனக்கு சொல்லித்தாங்க, சொல்லித்தாங்க, எனக்கு ஞானமிகு உள்ளத்தை எனக்கு தாங்க என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து இந்த வாழ்நாளை கணிக்க நம்ம நமக்கு சொல்லி கொடுக்கும்படி கேட்கணும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். வாசிக்கிறோம் பாருங்க, திருப்பாடல் முப்பத்தி ஒன்பது நாலுல, ஆண்டவரே என் முடிவு பற்றியும் என் வாழ்நாளின் அளவு பற்றியும் எனக்கு அறிவுறுத்தும். நமக்கு தெரியாது, இன்னைக்கு பிறந்து குழந்தை நாளைக்கு ஒரு வயசு வரைக்கும், ரெண்டு வயசு வரைக்கும், மூணு வயசு வரைக்கும் வாழுமா, இல்ல அறுபது வயசு வரைக்கும் வாழுமா, இல்ல எண்பது வயசு வரைக்கும் வாழுமா என்று சொல்லி எனக்கு தெரியாது. இன்னைக்கு நான் முப்பத்தஞ்சு வயசு, நாளை நாளை நான் நான் நாளைக்கு வாழ்வேனா, இன்னும் ஒரு ஆண்டை என்னுடைய கண்கள் காணுமா என்று சொல்லி எனக்கு அறியாது. நான் என்னுடைய நம்பிக்கை நான் பார்ப்பேன் என்று சொல்லி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்னுடைய முடிவு பற்றியும் என் முடிவு எப்பேற்பட்டது, என் வாழ்நாளின் அளவு எப்படிப்பட்டது என்று சொல்லி எனக்கு அறிவுறுத்தி தாங்க ஆண்டவரே, நான் எப்படி நிலையற்றவன் என்று சொல்லி நான் உணர்ந்து கொள்வேன். நீங்க எனக்கு படிப்பிச்சு கொடுத்தீங்கன்னா, நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கை எப்பேற்பட்டது, என் ஜீவன் எப்பேற்பட்டது என்று எனக்கு காமிச்சு கொடுத்தீங்கன்னா நான் இந்த வாழ்க்கையை நல்லா வாழ்வேன், நான் உணர்ந்து வாழ்வேன். நான் எப்படி நிலையற்றவன், இந்த உலக வாழ்க்கை மாயானது என்பதை நான் உணர்ந்து வாழ்வேன், நான் உணர்ந்து வாழ்வேன். திருப்பாடல் முப்பத்தி ஒன்பது அஞ்சுல நாம் வாசிக்கிறோம், என் வாழ்நாளை சில விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுட்காலம் உமது பார்வையில் ஒன்றுமில்லை, என் ஆயுட்காலம் உமது பார்வையில் ஒன்றுமில்லை. உண்மையில் மானிடர் அனைவரும் தம் உச்ச நிலையிலும் நீர்க்குமிழி போன்றவர். நம்ம பார்த்திருக்கோம், ஒரு நீர்க்குமிழியை பார்த்திருக்கோம். ஒரு நீர்க்குமிழி எடுத்து தரையில விட்டா எத்தனை நேரம் அது அப்படியே ஒரு குமிழியாவே இருக்கும்? எத்தனை நேரம் இருக்கும்?
ஒரு ரெண்டு செகண்ட்.
ஒரு ரெண்டு செகண்ட் தான் இருக்கும். மனித வாழ்க்கை அப்படிதான், என்னுடைய வாழ்க்கை அப்படிதான். உச்ச நிலையிலும் நான் நீர்க்குமிழி போன்றவனை. ஏழைக்கும் அதே வாழ்க்கை, ஒரு குடிசையில வாழ்ந்திருக்கிற ஒரு மனிதனுக்கும் அதே ஒரு வாழ்க்கை, ஒரு ஒரு கோடீஸ்வரனா எல்லா வகையான அறுசுவை உணவுகளையும் உண்டு, எல்லா விதமான ஆசாபாசங்களையும் அனுபவித்து, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்று ஒரு கோடி கோடி கோடீஸ்வரனா வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மனுஷனுக்கும் அதே மரணம் தான், அதே வாழ்க்கை தான், அதே ஆறடி மண்ணு தான், அதே ஆறடி மண்ணு தான். அவன் எப்பேற்பட்ட உச்ச கட்டத்துல வாழ்ந்தாலும் அவனுடைய வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றவன் தான். ஒரு ஏழ்மையான ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு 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 சாதாரண மனிதனுக்கும் அந்த வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி போன்ற வாழ்க்கை தான். நான் படிச்சிருக்கிறேன் என்பதற்காக, நான் அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்பதற்காக, என் வீட்டுல என்னை போல, என் குடும்பத்துல இருக்கிற என்னுடைய காரை போல, என்னுடைய பேங்க் பேலன்ஸை போல யாருக்கிட்டையுமே இல்லை இந்த உலகத்துல. என்னை போல அறிவுள்ளவன் அழகுள்ளவன் இந்த உலகத்துல யாரும் இல்லை, என்னை போல பேரோடு புகழோடு வாழ்கிறவன் யாரும் இல்லை என்ற ஒரு அகந்தையோட ஒரு ஆணவத்தோட நான் வாழ்ந்து கொண்டிருந்தேனா, எனக்கும் என்னுடைய வாழ்க்கையும் அந்த நீர்க்குமிழி போன்ற ஒரு வாழ்க்கை தான், எனக்கும் அந்த ஆறடி மண்ணு தான். அப்ப என்னுடைய வாழ்க்கை எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை என்று நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நான் நிலையற்றவன், நான் நிலையற்றவன், என்னுடைய வாழ்க்கை ஒரு மாயையான வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை ஒரு மாயையான வாழ்க்கை. யோபு புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்கிறோம். ஓடுபவரை விட விரைந்து செல்கின்றன என் வாழ்நாட்கள், அவை பறந்து செல்கின்றன, நன்மையொன்றும் அவை காண்பதில்லை. பாருங்க, ஒரு ஓடுகிறவரை போல ஓடிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இரவு தூங்க செல்ற வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கிறோம், ஓயாம உழைச்சிட்டு இருக்கிறோம், ஓயாம உழைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நன்மையொன்றும் அவை காண்பதில்லை, நன்மை ஒன்றும் அவை காண்பதில்லை. நாணர் படகு போல அவை விரைந்தோடும், இறைமேல் பாயும் ஒரு கழுகை போலாகும். ஆனா எவ்வளவு அழகா வார்த்தையில நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலையாமை பற்றி, நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒன்றுமில்லாமை பற்றி ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு ஐந்துல வாசிக்கிறோம், வெள்ளமென மானிடரை நீர் வாரிக்கொண்டு செல்கின்றீர், அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். வைகரையில முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். பாருங்க, நம்ம புல்ல பாக்குறோம், காலையில நல்லா வளர்ந்துருக்கலாம், ஈவினிங் மா சாயந்தரத்துக்குள்ள கருகி போயிருக்கலாம், வெயில்ல கருகி போயிருக்கலாம், இல்ல மனிதர்களுடைய காலடியில பட்டு மிதியடிப்பட்டு செத்து போயிருக்கலாம், இல்ல ஒரு ஆடோ ஒரு மாடோ மேய்ந்து போயிருக்கலாம். அப்பேற்பட்ட புல்லுக்கு ஒப்பான, வைகரையில முளைத்தெழுகிற புல்லுக்கு ஒப்பானது நம்முடைய மனித வாழ்க்கை. நம்முடைய மனித வாழ்க்கை அது காலையில தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில வாடி காய்ந்து போகும், மாலையில வாடி காய்ந்து போகும். பூவா இருந்தாலும் சரி, பூ புல்லா இருந்தாலும் சரி, பூவா இருந்தாலும் சரி, காலையில மலருது, மாலையில உதிருது. மனித வாழ்க்கை அப்படிதான் பிள்ளைகளே, அப்படிதான். நம்ம வாழ்ற ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே நான் இன்னைக்கு இன்னைக்கு புதிய வாழ்வு கொடுத்திருக்கிறீங்க, நான் எப்போ இந்த வாழ்க்கை மடியுமோ, எப்போ இந்த வாழ்க்கை உதிருமோ என்று சொல்லி எனக்கு தெரியாது. என் ஞானத்தோடு நான் செயல்பட்டு என் வாழ்நாளை கணிக்க எனக்கு சொல்லித்தாங்க. உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனா வைராக்கியமாய் உமக்காய் ஓடக்கூடிய இறை ஆட்சியை உமக்காய் நான் பரப்பக்கூடிய கட்டி எழுப்பக்கூடிய வல்லமை பெற்றவனாய் உமக்காய் நீர் எனக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவனாய் நான் வாழ எனக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவர் என்று சொல்லி கேட்கணும். எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி கேட்கணும். திருப்பாடல் நூற்றி ரெண்டு பதினொன்று வாசிக்கிறோம். மாலை நிழலை போன்றது எனது வாழ்நாள், புல்லென நான் உலர்ந்து போகிறேன். மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர், அவர்களின் வாழ்நாட்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவர் எவ்வளவு அழகா நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிடுறாரு பாருங்க. ஒரு சிறு மூச்சு, ஒரு சிறு மூச்சுல காத்து எங்க போகுது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. நம்முடைய வாழ்நாள் கூட அப்படிதான். ஒரு சிறு மூச்சுக்கு ஒப்பானது நம்முடைய வாழ்க்கை. மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு சிறு மூச்சுக்கு ஒப்பாகிறது, மறையும் நிழலுக்கு ஒப்பானது. மறையும் நிழல் நம்மள கையால பிடிக்க முடியுமா? நீ நடக்கும் போது அது நடந்துட்டே இருக்கும், அது போயிட்டே இருக்கும், அது போயிட்டே இருக்கும். அதை நம்ம பிடிக்க முடியாது, அது நிலையா நின்று நிலைத்திருக்க முடியாது. இருக்கிற இடத்துல அது ஒரு நாள் நிலைத்திருக்காது. அதுதான் நம்முடைய மனித வாழ்க்கை, மனித வாழ்க்கை. யோபு புத்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். பெண்ணிடம் பிறந்த மனிதருக்கு வாழ்நாளோ குறைவு, வருத்தமோ மிகுதி, வருத்தமோ மிகுதி. மலர் போல பூத்தவர்கள் உலர்ந்து போகின்றனர், நிழல் போல ஓடி அவர்கள் நிலையற்று போகின்றனர். நம்ம வார்த்தையை அடிப்படை நம்ம வாழ்க்கையை தியானிக்கும் பொழுது மனித வாழ்க்கை ஒரு நிலையற்றது, மனித வாழ்க்கை ஒரு நிலையற்றது. காலையில பூத்து மாலையில மடிகின்ற ஒரு மலருக்கு ஒப்பானது, நீர்க்குமிழிக்கு ஒப்பானது, நிழலுக்கு ஒப்பானது. இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள், இந்த வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள். எதை நோக்கி நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதற்காக நம்ம பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், எதற்காக நம்ம பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், எதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற நோக்கத்தை மறந்து இன்றைக்கு மனிதன் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான் இந்த நிலையற்ற வாழ்க்கையில யோசித்து பார்க்கணும். அதுக்காக தான் நான் முதல்லயே சொன்னேன், ஆண்டவரே நாளை கணிக்க எனக்கு ஞானத்தை தாங்க, எனக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லி கேட்கணும். தனிப்பட்ட முறையில் ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து இந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்ம தியானித்தோம்னா, என்னுடைய வாழ்க்கையில நான் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன், யாரை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன், எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை நான் எதில் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய கண்கள் எதை நோக்கி பதிய வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நாம ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தோம் என்றால் நம்முடைய ஆழ் மனதில் நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். நான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்றால், அகுஸ்தினார் சொல்வது போல, புனித அகுஸ்தினார் சொல்வது போல, ஆண்டவரே நான் உனக்காக படைக்கப்பட்டிருக்கிறேன், நான் என் ஆன்மா உம்மை அடையும் வரைக்கும், உம்மை அடையும் வரைக்கும் அது ஓய்வை பெறாது, அது ஓய்வை பெறாது. My heart is restless until it rests in you. ஆண்டவரை அடையும் வரைக்கும், ஆண்டவரில் இளைப்பாறுதலை பெறும் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை நிலை நிறைவை பெற்றுக் கொள்ளாது, நிறைவை பெற்றுக் கொள்ளாது. நான் படைக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஜீவன் ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக. ஏன்னா எனக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது, எனக்குள் ஊதப்பட்டிருக்கிறது அவருடைய ஆவி, அவருடைய ஆவி. அந்த ஆவி அவருள் தங்கும் வரைக்கும், தங்கும் வரைக்கும், அவருள் இளைப்பாறுதல் பெறும் வரைக்கும் அவருக்காக தான் காத்திருக்கோம், அவருக்காக தான் காத்திருக்கோம். ஆழ் மனதுல, ஆழ் மனதுல, ஒவ்வொரு மனிதருடைய ஆழ் மனதிலும் இந்த தாகம், இந்த ஏக்கம், இந்த ஒரு ஆற்றல், ஆண்டவரை தேடுகிற ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு சக்தியை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாகம், ஒரு ஏக்கம் ஊற்றப்பட்டிருக்கிறது பிள்ளைகளை, ஊற்றப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு நானும் நீங்களும் இந்த உயிருள்ள ஆண்டவரை நாடி தேடுகிறோம், இந்த உயிருள்ள நாடி தேடுகிறோம். இது நான் என்னுடைய ஆஹ் என்னுடைய எஃபர்ட்டோ என்னுடைய கிரெடிட்டோ அல்ல. நீங்க விரும்புவதால, நீங்க வாஞ்சிப்பதால ஆண்டவரை தேடல, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கல. இது ஆண்டவரே நமக்குள்ளராக ஊற்றி ஊற்றி இருக்கிறார். இந்த வாஞ்சி, இந்த ஆசை, இந்த ஏக்கத்தை நமக்குள்ள அவர் ஊற்றி இருக்கிறார். ஏன்னா அதுதான் நம்முடைய படைப்பின் நோக்கம், அதுதான் நம்முடைய படைப்பின் நோக்கம். படைப்பின் நோக்கம் தட்டி தடவியாவது நாம் நம்மை படைத்தவரை கண்டுகொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதான் வார்த்தையில சொல்கிறார் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய புத்தகத்துல, நீங்க எப்படியாவது தட்டி தடவியாவது படைத்தவரை நம்ம கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். படைத்தவரை நாம் எப்படியாவது தட்டி தடவியாவது அவரை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும், அவரை நம் வாழ்க்கையில அடைந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் நானும் நீங்களும் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக தான் ஒரு கிறிஸ்தவன், ஒரு கிறிஸ்தவனுடைய அழைப்பு அதற்காக தான். என் ஆண்டவரை, என்னை படைத்தவரை, அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நான் என்னை படைத்தவரை நான் கண்டு கொள்ள வேண்டும், என்னை படைத்தவரை நான் புரிந்து கொள்ள வேண்டும், என்னை படைத்தவரை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும், என்னை படைத்தவரை நான் ரசிக்க வேண்டும், என்னை படைத்தவரை நான் ருசிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம்.
வாசிக்கிறோம் பாருங்க, ரெண்டு சாமுவேல் பதினான்கு பதினான்கு வசனத்துல, நாம் இறப்பது உறுதி, தரையில் சிந்தப்பட்டு மீண்டும் சேகரிக்க முடியாத நீரை போன்றவர்கள் நாம். ஆனால் துரத்தப்பட்டவனை பொறுத்த மட்டில் அவன் தம்மிடமிருந்து விலகி விடாதபடி கடவுள் திட்டமிடுகிறார், அவன் உயிரை எடுக்க மாட்டார். அப்போ தரையில சிந்தப்பட்டு மீண்டும் சேகரிக்க முடியாத ஒரு நீர்த்துளியை போன்றவர்கள் தான் நம்முடைய வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு நாள் நம்ம அனைவருமே மடிய போவது, இறக்க போவது உறுதி, இறக்க போவது உறுதி. இந்த நிலையற்ற வாழ்க்கையில இந்த நிலையற்ற வாழ்க்கையில என்னுடைய இருதயம், என்னுடைய ஆன்மா, என்னுடைய வாழ்வு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது பதிய வைக்கப்பட்டிருக்கிறதா? நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, டாடி நான் எதை தேடுகிறேன், எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன்? என்னுடைய இருதயம், என்னுடைய ஆன்மா உம்மை தேடிக்கொண்டு, அதான் தாவீது ராஜா சொல்றாரு, தாவீது ராஜா சொல்றாரு, கலைமான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுவது போல என்னுடைய இருதயம் உம்மை நாடி தேடுகிறது. அறுசுவை உணவுல உண்டு என் ஆன்மா நிறைவடையணும். அறுசுவை உணவை உண்பதுல எப்படி நான் நிறைவடைகிறேனோ அப்படி என் ஆன்மா உம்மிலே நிறைவடைய வேண்டும். திருப்பாடல் அறுபத்தி மூன்றுல நம்ம அழகா வாசிக்கிறோம். அந்த ஒரு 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 ஆத்மாவுடைய ஏக்கத்தை, ஒரு ஆன்மாவுடைய தாகத்தை, படைத்தவர் மீது ஒரு ஆன்மா வைக்கக்கூடிய ஒரு தாகத்தை, ஒரு ஏக்கத்தை, ஒரு வாஞ்சையை தாவீது ராஜா அழகா விளக்குகிறார். அவருடைய ஆன்மா, அவருடைய இருதயம் எப்பொழுதும் ஆண்டவரை கண்முன் வைத்திருந்தது. அதான் அதான் அதுதான் அவர் சொல்றாரு திருத்திருப்படிகள் இரண்டாம் அதிகாரத்துல, ஆண்டவரை எப்போதுமே என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், ஆகவே நான் அசைவுறேன், ஆகவே நான் அசைவுறேன். திருப்பாடல் பதினாறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவர் அவருடைய வலது பக்கத்துல எனக்கு நிறைவான மகிழ்ச்சி, அவருடைய பிரசனத்துல எனக்கு பேரின்பம், அவருடைய வலது பக்கத்துல, அவருடைய பிரசனத்துல, அவருடைய வலது பக்கத்துல எனக்கு நிறைவான மகிழ்ச்சி. இதுதான் ஒரு ஆத்மாவுடைய வாஞ்சையா, ஒரு ஏக்கமா இருக்கணும். ஒரு ஆத்மாவுடைய ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட இருக்கிற நம்ம ஒவ்வொருவருடைய வாஞ்சையும் ஏக்கமும் என் ஆண்டவரை என் கண்முன் வைக்க வேண்டும், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்க வேண்டும், அவருடைய பிரசனத்துல மகிழணும், அவருடைய பிரசனத்துல களிகூரணும் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் அவருக்காக வாஞ்சிக்க வேண்டும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை நிலையற்றது, நிலையற்றது, நிலையற்றது. இன்னைக்கு இந்த நிலையற்ற வாழ்க்கையில நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? எனக்கு அருகாமையில் இருக்கிற என் சகோதர சகோதரிகளை, எனக்கு அருகாமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழை எளியவர்களை, எனக்கு அருகாமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற இதோ வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு என்னை அன்பு செய்ய யாரும் இல்ல, என்னை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்ல, என்னுடைய கஷ்ட நஷ்டம் போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி எனக்கு அருகாமையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை கண்டும் காணாதபடிக்கு ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? இல்ல எனக்குள் வாழ்கின்ற இயேசு இயேசுவை போல நான் வாழ வேண்டும். அவரை போல இரக்கத்தோடு, அவரை போல காருண்யத்தோடு, அவரை போல கனிவோடு கரிசனையோடு, அவரை போல ஏழைகளை அரவணைத்து, அவரை போல மன்னித்து, அவரை போல அவருடைய கண்களை போல என்னுடைய கண்களை இரக்கம், அவருடைய கண்களை போல என்னுடைய கண்கள்ல கரிசனையோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அவர் சிந்திப்பது போல நான் சிந்திக்கின்றேனா? அவர் பார்ப்பது போல நான் பார்க்கின்றேனா? அவர் நடக்கிறது போல என்னுடைய நடத்தையிலெல்லாம் பரிசுத்தத்தை நான் காத்துக்கொள்கிறேனா என்று சொல்லி நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிள்ளைகளே. இந்த வாழ்க்கையில, இந்த நிலையற்ற வாழ்க்கையில நான் இயேசுவை போல நான் வாழ்றேனா? இல்ல ஒரு கண்மூடித்தனமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்றேனா? ஆண்டவருக்காக வாஞ்சித்து ஆண்டவருக்கு ஆண்டவரை மட்டுமே கண்முன் கொண்டு நான் வாழ்றேனா? கிறிஸ்துவத்தினுடைய மதிப்பீடுகளை என்னுடைய கண்முன் கொண்டு அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், தன்னடக்கம் என்ற அந்த பரிசுத்த ஆவியானுடைய கனிகளால நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ்றேனா வாழ்றேனா? இன்னைக்கே நான் மரித்தேன் என்றால், இன்று இரவே எனக்கு மரணம் வந்தது என்றால் ஆண்டவருடைய பிரசன்னத்துல போய் நிற்கக்கூடிய தகுதி எனக்குள்ள இருக்கிறதா? ஒன்று தெசலோனியர் ஐந்து இருபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. அமைதி தரும் ஆண்டவர் அவர் வரும் நாள்ல என்னுடைய உடல், உள்ள, ஆன்மா எல்லாவற்றையும் குறையின்றி, மாசின்றி, மாசு மறுவின்றி, குற்றமின்றி நான் பாதுகாத்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்தத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் உங்க பிரசன்னத்துல வந்து நிற்கும் பொழுது நான் உனக்காக, உமக்காக, உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்தத்துல நீர் எங்களுக்கு பங்கு கொடுத்திருக்கிறபடினால உமக்கு முன்பதாக வந்து நிற்கக்கூடிய தகுதியை நான் பெற்றிருக்கிறேனா? பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கிறேனா? என்னுடைய நிலையாமையை உணர்ந்து பரலோகம்தான் என்னுடைய என்னுடைய வீடு, பரலோகம்தான் என் சொத்து என்று சொல்லி பரலோகத்தின் மீது என்னுடைய கண்களை பதிய வைத்து நான் வாழ்ந்திருக்கிறேனா? இல்ல இந்த உலகம் தான் எனக்கு எல்லாம், என்னுடைய பேரு புகழ்தான் எனக்கு எல்லாம், நான் வாழ்ந்தா போதும், என் குடும்பம் வாழ்ந்தா போதும் என்று சொல்லி ஒரு சுயநலத்தோட, இருதயத்துல வரட்டு கௌரவங்களோட, வைராக்கியங்களோட, மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? பிள்ளைகளை, நம்ம இன்னைக்கு மரித்தோம் என்றால் நாளைக்கு நம்ம யாருமே மற யாருமே நம்மள மைண்ட்ல நம்முடைய நம்ம இருதயத்துல வைத்து சுமக்க போவது கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு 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 வருஷத்துக்கு நம்ம நம்ம நினைவுல இருப்போம். யாருடைய நினைவுல இருந்தாலும் யாருடைய நினைவா இருந்தாலும் நம்ம குறைந்தபட்சம் ஒரு வருஷம் அவங்களுடைய நினைவுல இருப்போம். அதுக்கப்புறம் எல்லாருமே நம்ம மறந்து போவார்கள். எல்லாருமே நம்ம மறந்து போவார்கள். உன்னுடைய உறவுகள் மறந்து போகும், உன்னுடைய பிள்ளைகள் உன்னை மறந்து போவார்கள், பெற்றோர்களுமே மறந்து போவார்கள். எத்தனை பேரு இன்னைக்கு பத்து வருஷம் ஆகி பதினைந்து வருஷம் ஆகி நம்முடைய கல்லறைக்கு போய் நம்முடைய பெற்றோர்களையும் நம்முடைய உற்றார் உறவுகளையும் நம்ம நினைத்து நினைத்து பார்க்கிறோம்.
ரொம்ப கொஞ்சம் பேர், ரொம்ப கொஞ்சம் பேர். அதிகமா நேசிக்கிறவங்க, ஆத்மா பாரத்தோட அவங்களுடைய ஆத்மாக்காக ஜெபிக்கிறவங்க, அவங்கள நினைவு கூர்வமா இருப்போம். அவங்கள நினைவு கூர்ந்து அவங்களுடைய கல்லறைக்கு போய் ஜெபிப்போமா இருப்போம். ஆனா அவங்கள நினைவிலேயே நம்ம வாழ்கிறோமா என்றால், அவர்களுடைய நினைவிலேயே நம்ம ஒவ்வொரு நாளும் இருந்து நம்முடைய ஜெபத்துல அவங்க நினைவு கூறுகிறோம் என்று நம்ம கேட்டோம் என்றால், அதிகபட்சம் கொஞ்சம் ஒரு ஒரு முப்பத்து பர்சன்டேஜ் கூட நம் நம்ம மத்தியில இருக்க மாட்டாங்க, நம்ம மத்தியில இருக்க மாட்டாங்க. என்னோட என்னையும் சேர்த்துதான் நான் சொல்றேன், என்னையும் சேர்த்துதான் நான் சொல்றேன். அப்படிதான் நம்முடைய மனித வாழ்க்கை, நிலையற்றது ஒரு வாழ்க்கை, நிலையற்ற ஒரு வாழ்க்கை, மண்ணோடு மக்கி போகிற நம்முடைய வாழ்க்கை. நம்ம மரணத்தை முடி மரணம் முடிஞ்சு அடக்கம் முடிஞ்சு ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் தான் நம்ம அந்த மனிதர்களை நினைத்து நம்ம கஷ்டப்படுவோம், இல்ல துன்பப்படுவோம், இல்ல வேதனைப்படுவோம். அவங்களுடைய பிரிவை இழந்து அந்த இழக்க அந்த ஈடு செய்ய முடியாத இழப்பை நினைத்து நம்ம வருத்தப்படுவோம், வேதனைப்படுவோம். ரெண்டு வருஷத்துக்கு மேல மூணு வருஷத்துக்கு மேல நம்ம நினைத்து பார்க்க மாட்டோம், நினைத்து பார்க்க மாட்டோம். யாருமே இந்த உலகத்துல நினைத்து பார்க்கப்படுவதில்லை, நினைத்து பார்க்கப்படுவதில்லை. நம்ம வருகிற தலைமுறைகள் மேபி நம்ம நம்ம நம்முடைய பெண் நம்முடைய உங்களுடைய தாத்தா பாட்டிகள், நம்முடைய பேர பிள்ளைகள் நம்ம நினைவு நினைவு கூறுவாங்க. அவங்களுக்கு அப்புறம் வர பிள்ளைகள் நம்ம நம்ம இருந்தோமா, நம்மளுடைய சரித்திரம் இருந்ததா இல்லையா என்று சொல்லி யாருக்குமே தெரிய போறது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனா நம்மை அறிந்திருக்கிற ஒருவர், நம் வாழ்க்கையினுடைய ஒரு ஒரு பக்கத்தையும் மாய்ந்தறிந்திருக்கிற ஒரு கடவுள் இருக்கிறார் என்றால் அவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம அவருக்காக நம்ம வாழ்றோம், அவருக்காக நம்ம வாழ்றோம். அதான் பவுலடியார் சொல்றாரு, வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே. வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே. நான் வாழ்ந்தாலும் மரித்தாலும், ரோமையர் பதினாலு பதினாலு வாசிக்கிறோம், நான் வாழ்ந்தாலும் அது இயேசுவுக்காக, மரித்தாலும் அது இயேசுவுக்காக. எத்தனை பேருக்கு இந்த வைராக்கியம் இருக்கிறது? எத்தனை பேருக்கு இந்த வைராக்கியம் இருக்கிறது? வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கை, நிலையற்ற ஒரு வாழ்க்கை, மாயையான ஒரு வாழ்க்கை, இன்பங்களும் துன்பங்களும் போராட்டங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் விழுந்து விழுந்து எழுகிற ஒரு வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் அநேக சொல்ல முடியாத போராட்டங்களை, வியாதிகளை, தோல்விகளை, எதிர்பார்ப்புகளை, ஒவ்வொரு நாளும் நிந்தைகளை, அவமானங்களை சுமக்கிற ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கைய நான் ஆண்டவருக்காக வாழணும். இந்த ஒரு வாழ்க்கையை நான் சுமக்கிற சிலுவையா இருந்தாலும், நான் சுமக்கிற பாடுகளா இருந்தாலும், நான் சுமக்கிற போராட்டமா இருந்தாலும் அது என் இயேசுவுக்காக, அது என் இயேசுவுக்காக, அது என் இயேசுவுக்காக. எத்தனை பேருக்கு இந்த வைராக்கியம் இருக்குது இல்லையா? அவள் போல நான் விண்ணகத்திற்கு உரியவள் என்பதை உணர்ந்து இந்த விண்ணகத்தை மீது என்னுடைய கண்களை பதிய வைத்து நான் வாழணும். இந்த விண்ணகத்தின் மீது நான் பரலோகத்துக்குரியவன் என்று அந்த உண்மை உணர்ந்தவனாக நிலையற்ற இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே பரலோகத்தை என் கண்முன் கொண்டு வாழ எனக்கு தேவையான ஞானத்தை தாங்க. என் வாழ்நாட்களை கணிக்க எனக்கு உதவி செய்யுங்க. என் வாழ்நாட்கள் மலர்ந்து காலையில மலர்ந்து மாலையில உதிர்கின்ற ஒரு மலருக்கு ஒப்பான என்னுடைய வாழ்க்கை என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, பரிசுத்தமாய் என்னுடைய வாழ்க்கையை ஓட, பரிசுத்தமாய் நான் வாழ்ந்து பரலோகத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள எனக்கு தேவையான பரலோக வல்லமை தாங்க என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கேட்கணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அப்படியே கண்களை மூடி நம்ம செபிப்போமா? வேற எதுவும் கேட்காதீங்க, வேற எதுவும் கேட்காதீங்க. டாடி, என்னுடைய கண்கள் பரலோகத்தை நோக்கி பதிய வைக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை நிலையாமை நான் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்நாளை கணிக்க எனக்கு ஞானம் நிறைந்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள, பரலோகத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள, பரலோகத்திற்குள்ள நான் பிரவேசிக்க தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் நான் பரிசுத்தமாய் நான் உங்க முன்னாடி நின்று உம்மை நான் ஆராதிக்க விண்ணக கூட்டத்தினரோடு என்னை ஒருவராய் சேர்த்துக் கொள்ள ஒரு தகுதியுடைய ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமை வேண்டும் டாடி என்று சொல்லி அப்படியே முழங்கால் படிட்டு ஒரு அபிஷேகத்தை எனக்கு தந்துருங்கப்பா. பரிசுத்தமாய் என்னுடைய கண்களை உன் மீது பதிய வைத்து ஓடக்கூடிய ஒரு பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை என் மேல ஊற்றிடுங்கப்பா. வாழ்க்கையில போராட்டங்கள், நிந்தை, அவமானங்கள் இருக்கதான் செய்யும், இருக்கதான் செய்யும். இயேசுவுக்காக வாழும் பொழுது, இயேசுவுக்காக ஓடும் பொழுது, இயேசுவுக்காக ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு வாழ்க்கை நீ வாழ நினைக்கும் பொழுது உனக்கு எதிராக கல்லெறியப்படும். ஒரு மரம் பழம் நிறைஞ்சு காணப்படுதுன்னா யாருமே அதை கல்லெறியாம இருக்க மாட்டாங்க. ஒரு மரத்துல ஒரு மாம்பழ மர மாம் மாமரத்துல மாம்பழம் நிறைய இருக்கு என்று சொன்னால், கனி கொடுக்கிற ஒரு மரமா இருந்தது என்று சொன்னால் அந்த மரத்தின் மீது எல்லா கண்களும் படும். எத்தனை கல் அந்த மரம் மேல படும் என்று சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா கனி கொடுக்கிற மரம் கல்லெறியப்படும், கனி கொடுக்கிற மரம் கல்லெறியப்படும். ஆண்டவருக்காக நீங்க கனி கொடுக்க விரும்புனீங்கன்னா நீங்களும் கல்லெறி வீசப்படுவீர்கள், கல்லெறி வீசப்படுவீர்கள், துரத்தப்படுவீர்கள், தள்ளப்படுவீர்கள், வெறுத்தொதுக்கப்படுவீர்கள். எனக்காக இறுதி வரைக்கும் நிலைத்திருக்கிறவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வது என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. இறுதி வரைக்கும் நிலைத்திருக்கிறவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அப்ப ஏற்பட்ட அந்த நிலையை வாழ்வை பெற்றுக் கொள்ளதான் நீயும் நானும் நாங்களும் நீங்களும் நானும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிலை வாழ்வை நமக்காக ஆண்டவர் தயாரித்து வைத்திருக்கிற, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நற்கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஓ கர சந்தடரபோத்தோடோரோ தீபரகபாத்தடரபரபரபா. ஓ நீயும் நாங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறோம் பிள்ளை.